அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் நூற்று பத்து, குறிப்பறிதல். இருநோக்கு இவளுண்கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கு அந்நோய் மருந்து. கண்களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாக்கம் அன்று பெரிது. நோக்கினான் நோக்கி இறைஞ்சினான் அஃதவல் யார்பினுள் அட்டிய நீர். யான் நோக்கும் காலை நில நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறகணித்தாற் போல நகும். உறாதவர் போல் சொல்லினும் செறா அச்சொல் ஒல்லை உணரப்படும். செறா சிறு சொல்லும் செற்றாற்போல் நோக்கும் உறாதவர் போல் உற்றார் குறிப்பு. அசையியற்கு உண்டு ஆண்டு ஓர் ஏரியான் நோக்க பசையினல் பைய நகும். ஏதிலார் போல பொதுநோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே உள. கண்ணோடு கண் இணை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. நன்றி.